ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரிலையன்ஸ் மாலுக்கு ஆப்போசிட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. VIP ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு.
பண்ணிக்கோங்க.
East and north facing corner site, 2 portion இருக்குது. ரெண்டல் இன்கம் சோர்ஸ் வர மாதிரி கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரோட ஏஜ் பார்த்தோம்னா 10 இயர்ஸ் ஆகுது. ஃபஸ்ட் ஃப்ளோரோட ஏஜ் வந்துட்டு 7 இயர்ஸ் ஆகுது. 1850 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 2500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. 10க்கு 16 சைஸில் 2 பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. ஹால் 16க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக இருக்குது. கிச்சன் ஏரியா 10க்கு 16 சைஸ். இது ஒரு ready to occupy house. House locate ஆகிருக்கிற இடத்துலேருந்து சிட்டி பார்த்திங்கன்னா ஈஸியாக ஆக்சசபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. மெயின் சிட்டிக்குள்ளேயே லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you viewers.